நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் எண் நம்ம வச்சுருக்கோம்ல, 10 எண்ணம் இருக்கும். அதில் ஒரு 5 டிஜிட் மட்டும் நான் சொல்கிறேன் நம்பர். மொத்தம் 10 எண்ணுக்கு நான் சொல்லலை, 9 நம்பருக்கு சொல்லலை. முதல்ல 5 நம்பருக்கு மட்டும் நான் சில நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மீட்டிங்கில் மீதி உள்ள இதுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம், ஓகேங்களா? இது முதல் டிஜிட்டில் வந்தாவோ, இல்லை ரெண்டாவது டிஜிட்டில் வந்தாவோ, மூணாவது டிஜிட்டில் வந்தாவோ, இல்லை 4ல் வந்தாவோ, இல்லைன்னா 5ல் வந்தாவோ, 5 ஜோடி தானே இருக்குது. 10 நம்பருக்கு ஒரு ஜோடிக்கு 2 நம்பர், அப்போ 5 ஜோடி, சரிங்களா? இந்த நம்பரை மட்டும் ஒரு 5 நம்பருக்கு மட்டும் சொல்கிறேன். அதாவது ஒன்றாம் நம்பரில் வந்து என்னென்ன நம்பர் இருக்கலாம் அப்படின்றத நோட் பண்ணிக்கங்க. 10, 37, 64, 73, 100. இது வந்து ஃபர்ஸ்ட் டிஜிட்டில், சரிங்களா? பாக்கி எல்லா நம்பரும் கெடுதல் நம்பரா அப்படின்னா அது கிடையாது. இந்த நம்பர் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது நம்பரில் 2, 20, 29, 56, 74, 92. இது முதல் நம்பராக வரலாம், ரெண்டாவது நம்பராக வரலாம், மூன்றாவது நம்பராக வரலாம், நாலாவது நம்பராக வரலாம், அஞ்சாவது நம்பராக கூட வந்துக்கலாம், சரிங்களா? அடுத்து தேர்ட் டிஜிட்டில் எழுதிக்கோங்க. 12, 30, 39, 66, 84, 93. நாலாவது டிஜிட்டில் 4, 22, 85. அஞ்சாவது டிஜிட்டில் 14, 32, 41, 68, 77, 95. 5 டிஜிட் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஏன் இந்த நம்பர் அப்படின்னா, ஒரே ஒரு மொபைல் நம்பரை மட்டும் வச்சு ஜோதிடம் சொல்லலாமான்னா சொல்லிவிட முடியும். சொல்லலாமாயா? சூப்பராக சொல்லலாம். அப்ப இதுக்கு முன்னாடி எதுக்கு மட்டும் எதுக்கு ஆர்குமெண்ட் பண்ணீங்க? அதுவும் ஒரு முறை. இருங்க இருங்க, உங்களெல்லாம் முடிஞ்சிச்சு. இது கடைசி ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான், இது ஸ்பீச் அவ்வளோதான். அது மாதிரி ஒரு மொபைல் நம்பரை மட்டும் வச்சு ஒரு ஜாதகம் சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்லலாம். இந்த நம்பர் வந்து மிக முக்கியமான நம்பரு, நோட் பண்ணிக்கங்க. உங்களுடைய மொபைல் எண்ணில் எந்த டிஜிட்டில் வேணாலும் இந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஆண் பெண்ணுக்கு நம்பர் வந்து மாறும். இதோட விவரத்தை அடுத்த வாட்டி மீட்டிங்கில் வரும்போது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் இந்த நியூமராலஜியை பற்றி. இதில் முதல் 2 நம்பர் வந்து ஜாதகரை குறிக்கும். நம்ம ரெண்டாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை குறிக்கும். அப்போ மீதமுள்ள 3 வந்து அடுத்த மீட்டிங்கில் சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் அடுத்த மீட்டிங்கில் வரும்போது மற்றவங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? இது வந்து மிக முக்கியமான நம்பரு. இந்த நம்பர் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அடுத்து உங்கள் மனைவி எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது முதல் நம்பரில் உங்களையும், ரெண்டாவது நம்பரை உங்கள் மனைவியை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?